அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒன்று சொல்லிக்கிறேன். பெரிய அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டிவைன் டிப்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து இருக்குதுங்க. இது வந்து என்னுடைய தங்கை தான் 3 ஆண்டுகளாக வந்து நடத்திட்டு வந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீடியோ வந்து போடுறதுக்கான டைம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த வேலையை வந்து விட்டுட்டாங்க. இப்போது நம்மளுடைய சேனல் ஒன்று சும்மா தானே இருக்குதுங்க அக்கா, நீங்கள் வந்து அதில் வீடியோ பேசி போடுங்கன்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தும் போதே பார்த்திங்கன்னா நான் நிறைய வீடியோக்கள் வந்து அவங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். ஏன்னா அவங்க அந்தளவுக்கு வந்து பேச மாட்டாங்க. அதனால் சரி நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கூட சேர்ந்து தான் போட்டுட்ருந்தேன். இப்போ வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லிட்டாங்க. நான் வேணால் இந்த எடிட்டிங்கில் எனக்கு டைம் கிடச்சா பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் வந்து இதுலேயும் வந்து ஆன்மீக தகவல்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்டே வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் நான் அந்த சேனல்லையும் வந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சேனலில் அந்தந்த நாளுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா, அதில் வந்துட்டு அந்த மாதிரி இருக்காது. பொதுவாக காமனான பரிகாரங்கள் எல்லாம் அதில் வரும். மேலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகலை, ஏதாவது பரிகாரங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. சில பேர் கணவர் வந்து தவறான பாதையில் சொல்கிறாங்க, அவங்கள திருத்தத்துக்கான ஒரு வழி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பொதுவான வீடியோக்கள்லாம் வந்து கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கான பரிகாரங்கள் எல்லாம் நான் அதில் வந்து போடலான் இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் கமெண்ட்டில் உங்களுக்கு பர்டிகுலர் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்கள் அந்த பிரச்சனையை என்கிட்ட மென்ஷன் பண்ணீங்க அப்படிங்கும்போது அதுக்கான தீர்வுகளையும் நான் அதில் வந்துட்டு சொல்லுவேன். நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருந்த ஒரு சில சகோதரிகள் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து உங்களுடைய வாய்ஸ் மாதிரியே இருக்குது, தம்ப்நெயிலும் அதே மாதிரி இருக்குது, உங்களுதா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட ஆமான்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் ஏன் இந்த சேனலில் வந்து நமக்கு அப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லாததுக்கு 2 விதமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து விளம்பரப்படுத்திக்க விரும்பலை, பொதுவாக வெளியில் போயிட்டு ரீச் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம சேனலை மட்டுமே பார்த்து சில பேர் வந்து வீடியோ போடுறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க கண்ணில் இந்த சேனலும் பட்டுச்சுன்னா இங்கேருந்தும் நிறைய தகவல்கள் அவங்க வந்து எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் வந்து நான் போடாமல் இருந்தேன். இப்போ அதுக்கான வேலையே இல்லாமல் போச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேனலுக்கு பெருசாக வந்து வியூஸ்லாம் வராது. ஆனால் இப்போது நான் யாரை நினச்சேனோ அவங்களே தான் ஃபஸ்ட்டு வியூவும் வந்து அந்த சேனலுக்கு வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எப்போதுமே வந்து இதுதான் வந்து வேலை. இது மட்டும் இல்லாமல் சில தவறான பரிகாரங்களும் வந்து சொல்கிறாங்க. அதாவது எல்லா நாள்லேயும் எல்லா ஓரையும் வந்து சிறப்பானது கிடையாது. அது ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய் ஓரை, திங்கக்கிழமைனா சந்திரன் ஓரை அப்படிங்கிற பொதுவாக வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பணவசிய நேரம் இருக்குது பாருங்க. இந்த பணவசிய நேரம்ங்கிறது சித்தர்கள் கணிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வளர்பிறைக்குன்னு தனியாக நேரங்கள் இருக்குது, தேய்பிறைக்குன்னு தனியாக நேரங்கள் வந்து இருக்குது. இது சூரிய உதயத்தின் அடிப்படைப்படி வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது நான் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது கூட நான் சொல்லி தந்துடுறேன்.
அது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம சொல்லணும். ஆனால் போட்டியினாலையும் சில பல காரணங்களாலையும் தவறான ஒரு நேரங்கள் கூட வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் தற்செயலாக அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு. நமக்கு பரிகாரங்கள் சொல்ல தெரியலன்னா கம்முன்னு நிறுத்திக்கலாம். ஆனால் வந்துட்டு தவறான ஒரு வழிநடத்துதல் வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி நமக்கு வளர்பிறை செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இந்த பணவசிய நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பகல் பொழுதுலேயே முடிஞ்சிருது. காலையில் 6 மணிலேருந்து 6:36. அது மட்டும் இல்லாமல் பகல் 10:48 11:36 அந்த நேரத்திலே வந்து முடிஞ்சிருது. இந்த மதியம் 1:12லேருந்து 1:30 அப்படிங்கிற நேரம் வந்து இதில் கிடையாது. அது வந்து தேய்பிறையில் வரக்கூடியது. ஏற்கனவே நம்மளதில் அந்த மாதிரி தேய்பிறையில் வரும்போது குளிகை நேரம் சேர்ந்து வருது, செவ்வாய் உரை சேர்ந்து வருது, இதில் பணவசி நேரமும் வருதுன்ட்டு ஒரு 3 வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன். அதை நான் பார்த்துட்டு அது போல் சொல்லியிருப்பாங்க போல். ஆனால் அது வந்து தவறான தகவல். சரி, இந்த விளக்கமெல்லாம் ஏன் இந்த பதிவில் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையும் வந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? நான் பாட்டுக்கு என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு என்னுடைய வழிநடத்துதல் படி போயிட்டுருக்கிறேன். தேவையில்லாமல் ஒவ்வொரு இதுலேயும் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படிங்கும்போது அதுக்குண்டான என்ன பண்ணணுமோ அதை வந்துட்டு நாங்கள் சேனல் சார்பாக வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி வரும். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேடம் இதோட வந்துட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க, சும்மா வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. பொறுமைக்கும் வந்து ஒரு எல்லை உண்டு. சேம் கண்டென்ட் போடுறது சேம் டைம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மதியம் 3 மணிக்கு போடுறேன், நைட்டு 7 மணிக்கு போடுறேன்னா அவங்களும் அதே டைமிங்கை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஏதாவது அவங்களால முடிஞ்ச குடைச்சல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது போல் ஒரு சேனல். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெப்சைட் ஒன்று இருக்குது. அது வந்து ஆன்மீக தகவல் சொல்கிற வெப்சைட் தான். அது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சொல்கிறதெல்லாம் போட்டு போட்டு அதை பார்த்து அந்த வெப்சைட்டை பார்த்து சொல்கிறதுக்குன்னு சின்ன சேனல்ஸ் எல்லாம் இருப்பாங்க பாருங்கள், அவங்க அதே மாதிரியே. அப்போ நம்ம அவங்கக்கிட்ட ஏம்மா எங்களுதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் இந்த வெப்சைட்லேருந்து எடுத்தோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஆல்ரெடி அவங்களுக்கும் வந்துட்டு மெயில் பண்ணிட்டோம். சரிங்களா? இவ்வளவு டென்ஷனுக்கு நடுவில் தான் வந்துட்டு நம்மளுடைய சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. சரி, இப்போது வந்து இந்த டிவைன் டிப்ஸுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உங்ககிட்ட கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நிறையா பேர் வந்து விதவிதமான பரிகாரங்களெல்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் நீங்கள் அந்த சேனல் கமெண்ட்டில் வந்துட்டு கேட்கும்போது அதுக்குண்டான உங்களுக்கு உண்டான பரிகாரங்களெல்லாம் அதில் வந்துட்டு நான் சொல்லுவேன். இதில் வந்து எப்பவும் போல் தினந்தோறும் செய்வதற்கான பரிகாரங்கள் வந்து சொல்லுவேன். சரி, இவ்வளவு நேரம் பொறுமையாக இதெல்லாம் கேட்டதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வந்துட்டு நன்றிங்க. சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம பரிகாரம் குறித்து பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரையில் செய்கிறது தான் சிறப்பு. அதிலும் குறிப்பாக இரவு 8 to 9 மணிக்கு செய்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் அந்த டைமை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை அந்த டைமை உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் மாலை 4:30 இருந்து இரவு ஒரு 9 மணிக்குள்ளே அந்த மாதிரி நீங்கள் கணக்கு எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். சரிங்களா? 4:30லேருந்து 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்துலையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனா தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும், திருமணம் தடையாயிட்டே இருக்குது, அதெல்லாம் நீங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கை மேலே பலன் கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியமான துவரம்பருப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், இல்லை இன்றைக்கி 9 9 9 சேர்க்கை இருக்கிறதுனால அந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வந்து இந்த துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. நிலைவாசல் படிக்கிட்ட நின்னாலும் சரி, இல்லை வந்துட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு வெளியே நின்னாலும் சரி, மொட்டை மாடியில் நின்னாலும் சரி, எங்கே வேணாலும் நின்றுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ இடது கையில் வச்சுருக்கிற இந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 9 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 9 முறை, அதாவது கிளாக் வைஸில் 9 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் வந்துட்டு 9 டைம்ஸு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிட்டு இப்போ தூரமாக அந்த துவரம்பருப்பை தூக்கி வீசிடுங்க. இல்லை மொட்டை மாடியில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே பறவைகள் எறும்புகள்லாம் வர மாதிரி ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அதாவது ஓரமாக போட்டிங்கன்னா அது வந்து சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இதை போட்டுருங்க. இப்படி செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த துவரம்பருப்பை நம்ம தலையை சுற்றி செவ்வாய் உரை நேரத்துலையோ அல்லது அந்த கிழமையிலையோ நம்ம போடும்போது நம்ம என்ன கோரிக்கைக்காக இதை பண்ணணுமோ அது சீக்கிரம் வந்து நிறைவேறுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை செய்யும்போது இன்னும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்றைக்கே தொடங்கி ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கும் இதே போல் செஞ்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும். உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து தீரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.